ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிப்ரவரி மந்தோட நடப்பு நிகழ்வுகள், சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதத்தோட Current affairs. So ஒவ்வொரு மந்த் எண்டில் வந்து நம்ம Current affairs பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி ஜனவரி மந்தோட Current affairs வந்து பார்த்துருக்கோம். எக்ஸாம்க்கு முன்னாடி இருக்கிற ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்ஸோட Current affairs வந்து நம்ம கண்டிப்பாக வந்து படிச்சே ஆகணும். எக்ஸாமில் வந்து கண்டிப்பாக ஒரு டூ ஆர் த்ரீ கொஷின்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்போர்ட்ஸ்லேயும் கேட்பாங்க, அவார்ட்ஸ்லேயும் கேட்பாங்க. ஸோ எல்லாம் கம்பேர் பண்ணி தான் கொஷின்ஸ் வந்து ஜிகேயில் Current affairs வரும், சரிங்களா? அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எல்லாமே ரொம்ப முக்கியமான வினாக்கள் தான். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜார்க்கண்ட் மாநிலத்தின் புதிய முதலமைச்சராக பதவியேற்றவர் யார்? பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்தோட புதிய முதலமைச்சராக பதவியேற்றவர் யாருன்னா சம்பயி சோரன், சரிங்களா? சம்பயி சோரன். ஸோ இப்போ ஜார்க்கண்ட் மாநிலத்தோட ஆளுநர் யாருன்னா சிபி ராதாகிருஷ்ணன், சரிங்களா? இப்போ முதலமைச்சர் யார் அப்படின்னா சம்பயி சோரன், ஆளுநர் யார் சிபி ராதாகிருஷ்ணன். இது எல்லாமே நம்ம தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது வந்து பாருங்கள், உலக சமூக நீதி தினம். உலக சமூக நீதி தினம் எப்போ கொண்டாடுறோம் அப்படின்னா பிப்ரவரி இருபதாம் தேதி, சரிங்களா? உலக சமூக நீதி தினம் எப்போ? பிப்ரவரி பிப்ரவரி இருபதாம் தேதி. தமிழ்நாடு சமூக நீதி தினம் வந்து செப்டம்பர் பதினேழு, சரிங்களா? உலக சமூக நீதி தினம் வந்து பிப்ரவரி இருபது, சம் தமிழ்நாடு சமூக நீதி தினம் வந்து செப்டம்பர் பதினேழு. அதாவது வந்து பெரியாரோட பிறந்தநாள் அப்போ வந்து நம்ம கொண்டாடுறோம். மூணாவது கேள்வி, தமிழக அரசின் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம், ரொம்ப முக்கியமான திட்டங்கள் இதெல்லாமே, சரிங்களா? தமிழக அரசின் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் ஒவ்வொரு மாதத்தின் எந்த கிழமையில் செயல்படுத்தப்படுகிறது, சரிங்களா? தமிழக அரசின் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் வந்து ஒவ்வொரு மாதத்தின் எந்த கிழமைகளில் செயல்படுத்தப்படுகிறதுனா நான்காவது புதன்கிழமையில், சரிங்களா? இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். பொதுமக்களின் குறையை தீர்க்க அவர்களின் இருப்பிடங்களுக்கே செல்ல வகை செய்திடும் வகையில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் தொடங்கப்பட்டது. இதற்கு ரூபாய் எண்பத்தி எட்டு புள்ளி எண்பது லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்துக்காக ஒரு மாதத்திற்கு ஒரு மாதத்திற்கு ஒரு வட்டத்துக்கு வந்து ரூபாய் இருபதாயிரம் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப முக்கியமாக நீங்கள் நோட் பண்ணிக்கணும். பொதுமக்களோட குறையை தீர்க்கறதுக்காக வந்து அவங்களோட இருப்பிடத்திற்கே சென்று உதவி செய்யறதுக்காக வந்து இந்த உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. இதற்கு வந்து எண்பத்தி எட்டு புள்ளி எண்பது லட்சம் வந்து நிதி ஒதுக்கியிருக்காங்க. இந்த திட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு வட்டத்துக்குன்னு எவ்வளோ நிதி ஒதுக்கப்பட்டது? ரூபாய் இருபதாயிரம் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. கொஷின்ஸ் வந்து எப்படி வேணால் கேட்கலாம். நாலாவது கேள்வி, பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஏசிசி, சரிங்களா? ஏசிசியோட தலைவர், கவுன்சிலின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யாருன்னா ஜெய்ஷா. ஜெய்ஷா.
ஐந்தாவது கேள்வி, மத்திய அரசு விற்பனை செய்யும் பாரத் அரிசி ஒரு கிலோவோட விலை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? மத்திய அரசு விற்பனை செய்யும் பாரத் அரிசியோட ஒரு கிலோ எவ்வளோ அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் இருபத்தி ஒன்பது. சரிங்களா? மற்ற மற்ற பொருட்கள் என்னென்ன விலை அப்படின்னு பார்த்தோம்னா, பாரத் ஆட்டா, அதாவது வந்து கோதுமை மாவு இருக்குமல்ல, அது வந்து ரூபாய் இருபத்தி ஏழு புள்ளி ஐம்பது பைசா. பாரத் அந்த விற்பனை இதில் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு பருப்போட வகை விலை எவ்வளோன்னா ரூபாய் அறுபது. சரிங்களா? மத்திய அரசு விற்பனை செய்யும் பாரத் நிறுவன பாரத் அரிசி வந்து ஒரு கிலோ எவ்வளவு? ரூபாய் இருபத்தி ஒன்பது. கோதுமை மாவு ரூபாய் இருபத்தி ஏழு புள்ளி ஐம்பது பைசா. பருப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் அறுபது. இந்த மற்ற பொருட்களும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஆறாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான ஊழல் கண்ணோட்ட குறியீடு தரவரிசை பட்டியலில் இந்தியா வந்து எத்தனாவது இடம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான ஊழல் கண்ணோட்ட குறியீடு தர வரிசையில் வந்து இந்தியா வந்து எத்தனாவது இடம் அப்படின்னா தொண்ணூற்றி மூணாவது இடம். சரிங்களா? தொண்ணூற்றி மூணாவது இடத்துல இருக்குது. இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தலாம். சர்வதேச வெளிப்படைத்தன்மை என்ற தன்னார்வ அமைப்பு ஊழல் கண்ணோட்ட குறியீட்டை ஒவ்வொரு ஆண்டும் வெளியிடப்படுகிறது. சரிங்களா? மொத்தம் நூற்றி எண்பது நாடுகளை கொண்ட இந்த பட்டியலை வந்து ஊழல் குறைந்த நாடாக வந்து தொடர்ந்து ஆறாவது முறையாக டென்மார்க் வந்து முதலிடம் பிடித்துள்ளது. ஊழல் மிகுந்த முதல் மூணு நாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா சோமாலியா, வெனிசூலா, சிரியா. இது வந்து பார்த்திங்கன்னா ஊழல் மிகுந்த நாடாக இருக்குது. சரிங்களா? ஏழாவது கேள்வி, பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி இந்தியாவில் உள்ள ராம்சார் தலங்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மொத்தம் எவ்வளவு? எண்பது. சரிங்களா? எண்பது என்ற ராம்சார் தலங்கள் உள்ளது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி நாலு நிலவரப்படி. இதுக்கு நம்ம தனியாக கரண்ட் அஃபேர்ஸே நம்ம தனியாக ஒரு டாபிக் வைஸ் போட்டிருக்கோம். அடுத்து வந்து பாருங்கள், உலக ஈர நிலங்கள் தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? பிப்ரவரி ரெண்டு. இதுவும் தெரிஞ்சுக்கணும். உலக ஈர நிலங்கள் தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? பிப்ரவரி ரெண்டு. இதோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் இந்திய ராம்சார் தலங்கள் பட்டியலில் புதிதாக ஐந்து இடங்கள் சேர்க்கப்பட்டன. சரிங்களா? எத்தனை இடங்கள்? ஐந்து இடங்கள் சேர்க்கப்பட்டன. அதில் வந்து மூணு வந்து கர்நாடகாவிலும் இரண்டு வந்து தமிழ்நாட்டிலும் அமைந்துள்ளது. சரிங்களா? இப்போ வந்து புதுசாக வந்து ஜனவரியில் வந்து ராம்சார் தலங்களை வந்து அஞ்சு இடங்களை வந்து சேர்த்துருக்காங்க. அதில் வந்து மூணு வந்து கர்நாடகாலையும் ரெண்டு வந்து தமிழ்நாட்டிலையும் இருக்குது. சரிங்களா? தமிழ்நாட்டில் இருக்கிற ரெண்டு ராம்சார் தலங்கள் என்னென்ன அப்படின்னா கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் அரியலூர், லாங்வுட் சோலை காப்புக்காடு வந்து நீலகிரி. இது ரெண்டும் வந்து புதுசாக இப்போ வந்து சேர்த்திருக்காங்க. இந்தியாவிலேயே அதிக ராம்சார் தலங்கள் வந்து எவ்வளவு இருக்குது அப்படின்னா பதினாறு. சரிங்களா? பதினாறுனா நம்ம தமிழ்நாட்டில் இருந்திருக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை ராம்சார் தலங்கள் இருக்குன்னு கேட்பாங்க, பதினாறு. எல்லாமே நம்ம தெரிஞ்சிருக்கணும். எட்டாவது கேள்வி, சமீபத்தில் எஸ் வைத்தியநாதன் எந்த உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார்? ரொம்ப முக்கியமான கேள்வி. சமீபத்தில் எஸ் வைத்தியநாதன் எந்த உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார்? மேகாலயா. சரிங்களா? கர்நாடக உயர்நீதிமன்ற புதிய தலைமை நீதிபதி யார்? நிலாய் அன்சாரியா. சரிங்களா? நிலை அஞ்சாரியா. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா உயர்நீதிமன்றத்தோட புதிய தலைமை நீதிபதி நிலை அஞ்சாரியா.
இது எல்லாமே நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஒன்பதாவது கேள்வி, நாட்டின் முதல் மாநிலமாக சட்டப்பேரவையில் பொது சிவில் சட்ட மசோதா தாக்கல் செய்யப்பட்ட மாநிலம் வந்து உத்தரகாண்ட். தமிழ்நாட்டின் முதல் மாநிலமாக சட்டப்பேரவையில் பொது சிவில் சட்ட ம மசோதா தாக்கல் செய்யப்பட்ட மாநிலம் வந்து உத்தரகாண்ட். இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். பொது சிவில் சட்டம் அரசியலமைப்பு பிரிவு எத்தனை? நாற்பத்தி நாலு. திருமணம், விவாகரத்து, தத்தெடுத்தல், வாரிசுரிமை ஆகியவற்றில் ஒவ்வொரு மதத்திலும் வெவ்வேறு வழி வழிமுறைகள் பின்பற்றுகின்றன. அதற்கு பதிலாக அனைத்து மதத்தினரும் ஒரே சட்டத்தை பின்பற்றும் வழிவகையாக வழிவகை செய்யறதுக்காக தான் கொண்டு வந்தது என்ன இந்த பொது சிவில் திட்டம். சரிங்களா? உத்தரகாண்ட் மாநில முதல்வர் யார்? புஷ்கர் சிங் தாமி. இதுவும் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? உத்தரகாண்ட் மாநில முதல்வர் யார்? புஷ்கர் சிங் தாமி. பத்தாவது கேள்வி, அறுபத்தி ஆறாவது கிராமி விருதில் சிறந்த இசை ஆல்பம் பிரிவில் விருது பெற்ற இசைக்குழு எதுன்னு கேட்டிருக்காங்க. அறுபத்தி ஆறாவது கிராமி விருதில் சிறந்த இசை ஆல்பம் பிரிவில் விருது பெற்ற இசைக்குழு எந்த இசைக்குழு அப்படின்னா சக்தி தான். சரிங்களா? This moment அப்படிங்கிற ஆல்பத்துக்கு வந்து இவங்களுக்கு வந்து இந்த விருது கொடுத்துருக்காங்க. பதினோராவது கேள்வி, பிப்ரவரி எட்டாம் தேதி நிலவரப்படி இந்தியாவின் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எவ்வளோ அப்படின்னா தொண்ணூற்றி ஆறு புள்ளி எண்பத்தி எட்டு கோடி பேர். சரிங்களா? இந்தியாவிலேயே மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னா தொண்ணூற்றி ஆறு புள்ளி எண்பத்தி எட்டு கோடி பேர். இதே தமிழ்நாட்டில் மட்டும் அப்படி எவ்வளோ அப்படின்னா ஆறு புள்ளி பத்தொம்போது கோடி பேர் வாக்காளர் என வாக்காளர்களாக இருக்காங்க. சரிங்களா? இத்தனை வாக்காளர் எண்ணிக்கை எவ்வளவு தமிழ்நாட்டில்? ஆறு புள்ளி பத்தொன்பது கோடி. பன்னிரெண்டாவது கேள்வி, இந்திய தொலைத்தொடர்புத்துறை ஒழுங்குமுறை ஆணையத்தின் தலைவராக நியம நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. தொலைத்தொடர்பு துறை ஒழுங்குமுறை ஆணையத்தின் தலைவராக நியம நியமனம் செய்யப்பட்டவர் யார்? அனில்குமார் லஹோட்டி. சரிங்களா? அனில்குமார் லஹோட்டி அவர்கள் வந்து தொலைத்தொடர்பு துறையில் வந்து புதிய வந்து தலைவராக நியமிச்சு நியமிக்கப்பட்டுள்ளார். சரிங்களா? பதிமூணாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு போக்குவரத்து நெரிசல் மிகுந்த நகரங்கள் பட்டியலில் முதலிடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதலிடம் வந்து லண்டன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு போக்குவரத்து நெரிசல் மிகுந்த நகரங்களில் பட்டியலில் வந்து முதலிடம் எது? லண்டன். பெங்களூர் வந்து ஆறாவது இடம், பூனே வந்து ஏழாவது இடம். சரிங்களா? பதினாலாவது, இந்தியா மற்றும் சவுதி அரேபியா இடையே நடைபெற்ற முதல் கூட்டு இராணுவ போர் பயிற்சியின் பெயர் என்ன கேட்டிருக்காங்க. இந்தியா மற்றும் சவுதியில், சரிங்களா, சவுதி அரேபியா இடையே நடைபெற்ற முதல் கூட்டு இராணுவ போரோட போர் பயிற்சியின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சடா தன்சிக். சரிங்களா? தர்ம கார்டியான் அது எந்த நாடுகளுக்கு இடையே உண்டான போர் பயிற்சி அப்படின்னா இந்தியா மற்றும் ஜப்பான். தோஸ்தி அப்படி தோஸ்தி பதினாறுங்கிறது வந்து யார் யாருக்குன்னா இந்தியா, மாலத்தீவு, இலங்கை இவங்களுக்கு உண்டான இராணுவ போர் பயிற்சி. சரிங்களா? இந்த பெயர்கள் எல்லாமே ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். பதினைந்தாவது கேள்வி, ஏழாவது இந்திய பெருங்கடல் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஏழாவது இந்திய பெருங்கடல் மாநாடு எங்கு நடைபெற்றது? பெர்த்தில். சரிங்களா? அதோட கருப்பொருள் என்ன அப்படின்னா நிலையான மற்றும் ஸ்திரத்தன்மையுடைய இந்திய பெருங்கடலை நோக்கி. சரிங்க? இந்த கருப்பொருள் எல்லாமே ரொம்ப முக்கியம். எங்கே நடைபெற்றது? பெர்த்தில்.
பதினாறாவது கேள்வி, இந்தியாவின் மூன்றாவது வெளிநாட்டு ஐஐடி வளாகம் எந்த நாட்டில் அமைய உள்ளது? சரிங்களா? அமைய உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இனி வர Current affairs. சரிங்களா? இந்தியாவின் மூன்றாவது வெளிநாட்டு ஐஐடி வளாகம் எந்த நாட்டில் அமைய உள்ளதுன்னா இலங்கையில். சரிங்களா? மூன்றாவது. ஸோ இப்போ மற்ற ரெண்டு மொத ஃபஸ்ட்டு வந்த ரெண்டு எங்கெங்கேன்னு பார்த்தலாம். தான்சானியா, சரிங்களா? சென்னை ஐஐடி வந்து அங்கே அமைச்சிருக்காங்க. யூஏஇயில் வந்து தில்லி ஐஐடி வந்து அங்கே அமைச்சிருக்காங்க. இப்போ வந்து இலங்கையில் வந்து சென்னை ஐஐடி வந்து மூன்றாவது இதாக வந்து அமைக்க போகிறாங்க. சரிங்களா? தெரிஞ்சுக்கணும். பதினேழு, நாட்டு மாடு இன பாதுகாப்பு விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை பெற்றுள்ள பர்கூர் ஆராய்ச்சி மையம் எங்கு அமைந்துள்ளது? நாட்டு மாடு இன பாதுகாப்பு விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை பெற்றுள்ள பர்கூர் ஆராய்ச்சி மையம் எங்கு அமைந்துள்ளது? ஈரோட்டில். பதினெட்டு, மாதந்தோறும் முந்நூறு யூனிட் இலவச மின்சாரம் வழங்கும் பிரதமரின் சூரிய வீடு இலவச மின்சார திட்டத்தை பிரதமர் மோடி தொடங்கி வைத்த நாள். மாதந்தோறும் முந்நூறு யூனிட் இலவச மின்சாரம் வழங்கும் பிரதமரின் சூரிய வீடு இலவச மின்சார திட்டத்தை பிரதமர் மோடி அவர்கள் தொடங்கி வைத்த நாள் வந்து பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பத்தொன்பது, உரிமையியல் நீதிபதி பதவிக்கு தேர்வான முதல் பழங்குடியின பெண் யாருன்னா ஸ்ரீபதி, திருவண்ணாமலை மாவட்டம். சரிங்களா? ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இருபதாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் எத்தனை பேருக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டது அப்படின்னா அஞ்சு பேருக்கு. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உண்டான பாரத ரத்னா விருது எத்தனை பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? அஞ்சு பேர். யார் யார் அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் முதல் முறையாக பாரத ரத்னா விருது பெற்றவங்க யார் யாருன்னா Rajaji, sir C V Raman, Sarvepalli Radhakrishnan அவர்கள். சரிங்களா? ஆகிய மூவருக்கும் வழங்கப்பட்டது. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாரத ரத்னா விருது பெற்றவர்கள் எத்தனை பேர்? அஞ்சு பேருக்கு வழங்கப்பட்டது. நாற்பத்தி ஒன்பதாவது நபர் யார்? கர்பூரி தாக்கூர். ஐம்பதாவது நபர் வந்து எல்கே அத்வானி. ஐம்பத்தி ஒன்றாவது நபர் வந்து பி வி நரசிம்மராவ். ஐம்பத்தி ரெண்டாவது நபர் வந்து சரண் சிங். ஐம்பத்தி மூணாவது நபர் வந்து எம் எஸ் சுவாமிநாதன். சரிங்களா? அதாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு ஐம்பத்தி நாலுலேருந்து இந்த விருதை வந்து கொடுத்துட்ருக்காங்க. முத முதல்ல யார் வாங்கியிருக்காங்க? ராஜாஜி, சி வி ராமன், சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வாங்கியிருக்காங்க. சரிங்களா? மூவருக்கும் வழங்கப்பட்டது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து அஞ்சு பேருக்கு கொடுத்துருக்காங்க. Karpoori Thakur, L K Advani, P V Narasimha Rao, Charan Singh, M S Swaminathan அவர்களுக்கு அஞ்சு பேருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஒன்று, காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி மாநிலங்க மாநிலங்களவைக்கு எந்த மாநிலத்திலிருந்து தேர்வாகி உள்ளார்? அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி இருக்காங்கல்ல, மாநில மாநிலங்களவைக்கு எந்த மாநிலத்திலிருந்து தேர்வாகி உள்ளார்னா ராஜஸ்தானில். சரிங்களா? எல் முருகன் மத்திய பிரதேசத்துலேருந்து தேர்வாகி உள்ளார். ஜேபி நட்டா வந்து குஜராத் மாநிலத்திலேருந்து தேர்வாகி உள்ளார். சரிங்களா?
இருபத்தி ரெண்டு, தென் ஆப்பிரிக்காவில் நடைபெற்ற you nineteen உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி வந்து ஆஸ்திரேலியா. சரிங்களா? தென் ஆப்பிரிக்காவில் நடைபெற்ற you nineteen உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் வந்து சாம்பியன் பட்டம் வென்றது ஆஸ்திரேலியா. யாரு கூட விளையாண்டுனா நம்ம இந்தியா கூட விளையாண்டுதான். சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐசிசி you nineteen உலக உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி இறுதி ஆட்டத்தில் வந்து இந்தியாவை எழுபத்தி ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் வந்து வீழ்த்தி ஆஸ்திரேலியா வந்து நான்காவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றது. இருபத்தி மூணாவது கேள்வி, தமிழகத்தில் முதல் மினி டைட்டில் பூங்கா எங்கு திறக்கப்பட்டுள்ளது? தமிழகத்தில் முதல் மினி டைட்டில் பூங்கா எங்கு திறக்கப்பட்டுள்ளது? விழுப்புரத்தில். சரிங்களா? விழுப்புரம் மாவட்டம் திருச்சிற்றம்பலத்தில். எவ்வளோ கோடி மதிப்பில்னா ரூபாய் முப்பத்தி ஒரு கோடி செலவில் வந்து விழுப்புரம் மாவட்ட திரு திருச்சிற்றம்பலத்தில் வந்து மினி டைட்டில் பூங்கா வந்து திறக்கப்பட்டுள்ளது. எவ்வளோ கோடி மதிப்புன்னு நம்ம கேட்பாங்க, அதுவும் தெரிஞ்சுக்கணும். இருபத்தி நாலு, சமீபத்தில் எங்கு கட்டப்பட்ட சுவாமி நாராயணன் கோவிலை திறக்க பிரதமர் மோடி அவர்கள் வந்தார்னு கேட்குறாங்க. சரிங்களா? எங்கு திறந்து வைத்தாருங்கன்னா அபுதாபியில். சரிங்களா? எப்போ? பதினாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சுவாமி நாராயணன் கோயிலை வந்து பிரதமர் மோடி அவர்கள் திறந்து வைத்தார். எங்கே? அபுதாபியில். இருபத்தி ஐந்து, கருப்பு பணம் புழக்கத்தை தடுக்க தேர்தல் பத்திர நடைமுறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. கருப்பு பண புழக்கத்தை தடுக்க பத்திர நடைமுறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இருபத்தி ஆறு, பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்திய ஐக்கிய அரபு அமீரகம் இடையே எத்தனை ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது? எட்டு ஒப்பந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. எதுக்கு அப்படின்னு வந்து பார்த்துக்கலாம். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்துங்க. இந்திய ஐக்கிய அரபு அமீரகத்தின் இணைய இணைய பண பரிவர்த்தனையான ரூபே ஜேவான் ரூபே ஜேவான் சேவை தொடங்கப்பட்டது. ஐக்கிய அரபு அமீரகம் அதிபர் முகமது பின் சையத் அல் நசியான். சரிங்களா? ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். ஐக்கிய அரபு அமீரகம் அதிபர் யார் அப்படின்னா முகமது பின் சையத் அல் ந நசியான். எதுக்கு எத்தனை பேர் வந்து ஒப்பந்தத்தில் கையெழுத்து கையெழுத்திட்டிருக்காங்க? எட்டு பேர், எட்டு ஒப்பந்தம். இருபத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான ஐம்பத்தி எட்டாவது ஞானபீட விருது விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளவர்கள் யார்? எத்தனாவது ஞானபீட விருது? ஐம்பத்தி எட்டாவது ஞானபீட விருது. எத்தனை பேர் வந்து தேர்வு தேர்வு செய்யப்பட்டுள்ளார் கேட்டிருக்காங்க. குல்சார் மற்றும் ராம் பத்ராச்சாரியா. ராம் பத்ராச்சாரியா ரெண்டு பேருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான ஐம்பத்தி எட்டாவது ஞானபீட விருது வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். இந்தியாவின் மிக உயரிய இலக்கிய விருதான ஞானபீட விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுலேருந்து நிறுவப்பட்டது. இந்திய அரசமைப்பின் எட்டாவது அட்டவணையில் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு மொழிகளில் இந்த விருது வழங்கப்படுகிறது. குல்சார் வந்து உருது கவிஞர், ராம் பத்ராச்சாரியா வந்து சமஸ்கிருத அறிஞர். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து இந்த வருஷம் கொடுத்துருக்காங்க ஞானபீட விருது.
எந்த அட்டவணையின் கீழ்னு கேட்பாங்க. எட்டாவது அட்டவணையின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு மொழிகளில் இந்த விருது வழங்கப்பட்டது. ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இருபத்தி எட்டு, தமிழ் தமிழகத்தில் விற்பனைக்கு தடை செய்யப்பட்டுள்ள பஞ்சு மிட்டாயில் உள்ள நச்சு வேதிப்பொருள் என்ன? ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக இந்த கொஷின் இல்லாமல் இருக்கவே இருக்காது. தமிழகத்தில் விற்பனைக்கு தடை செய்யப்பட்டுள்ள பஞ்சு மிட்டாயில் உள்ள நச்சு வேதிப்பொருள் என்ன? ரோடமைன் பி. சரிங்களா? இருபத்தி ஒன்பது, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் ஒரு தலைவர் மற்றும் எத்தனை உறுப்பினர்களை கொண்டதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஒரு தலைவர் மற்றும் பதினாலு உறுப்பினர்கள். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வந்து ஒரு தலைவர் மற்றும் பதினாலு உறுப்பினர்களை கொண்டுள்ளது. முப்பதாவது கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. இன்சாட் த்ரீ டி எஸ் எனும் செயற்கைக்கோளை இஸ்ரோ எந்த ராக்கெட் மூலம் பிப்ரவரி பதினேழில் விண்ணில் செலுத்தியதுன்னு கேட்டிருக்காங்க. ஜிஎஸ்எல்வி எஃப் ஃபோர்டீன். இந்த ராக்கெட் பெயர் ரொம்ப முக்கியம். எப்போ விண்ணில் செலுத்தினாங்க? பிப்ரவரி பதினேழில். சரிங்களா? அதோட பெயர் என்ன? இன்சாட் த்ரீ டி எஸ். சரிங்களா? செயற்கைக்கோளோட பெயர். இதோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். எதுக்காக வந்து இதை வந்து செலுத்தினாங்கன்னு கேட்டிருக்காங்க. புவியின் பருவநிலை மாறுபாடுகளை துல்லியமாக கண்காணித்து வானிலை தகவல்களை வழங்கும் அதிநவீன இன்சாட் த்ரீ டி எஸ் எனும் செயற்கைக்கோளை இன் இஸ்ரோ வடிவமைத்து உள்ளது. சரிங்களா? எதுக்கு? புவியின் பருவநிலை மாறுபாடுகளை துல்லியமாக கண்காணித்து வானிலை தகவல்களை வழங்குறதுக்காக வந்து இந்த ரா இன்சாட் த்ரீ டி எஸ் வந்து செயற்கைக்கோள் வந்து அனுப்பியிருக்காங்க. இது எவ்வளோ கிலோ வெயிட் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு கிலோ எடை கொண்டது இன்சாட் த்ரீ டி எஸ். சரிங்களா? செயற்கைக்கோளில் ஆறு இமேஜிங் சேனல் வந்து உள்பட இருபத்தி ஐந்து விதமான ஆய்வுக்கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளது. இது ரொம்ப முக்கியம். செயற்கைக்கோள் வந்து ஆறு இமேஜிங் சேனல் இருக்குது, அது கூட இருபத்தி ஐந்து விதமான ஆய்வுக்கருவிகள் பொருத்தப்பட்டு உள்ளது. முப்பத்தி ஒன்று, தேசியவாத காங்கிரஸ் கட்சி சரத்பவாரால் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில். கட்சியின் சின்னம் வந்து அப்போ என்ன இருந்தது? கடிகாரம். முப்பத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி மூணு ஆண்டுகளில் வளரிளம் பருவ சிறுமிகள் கர்ப்பத்தில் முதலிடம் பிடித்துள்ள மாவட்டம் எதுன்னு கேட்குறாங்க. தருமபுரி மாவட்டம். சரிங்களா? எத்தனை பேர் அப்படின்னா மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் இருக்காங்க. ரெண்டாம் இடம் வந்து கரூர், மூன்றாம் இடம் வந்து வேலூர். சரிங்களா? முதலிடம் பிடித்துள்ள மாவட்டம் தருமபுரி. எத்தனை வளரிளம் பெண்கள், அதாவது வளரிளம் பருவ சிறுமிகள் கர்ப்பத்தில் முதலிடம் பிடித்துள்ள மாவட்டம் தருமபுரி. எத்தனை பெண்கள்னா மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது பெண்கள். முப்பத்தி மூணு, மலேசியாவில் நடைபெற்ற ஆசிய மகளிர் பேட்மிண்டன் பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் பட்டம் வென்ற அணி வந்து இந்தியா. சரிங்களா? வரலாறு படைத்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. மலேசியாவில் நடைபெற்ற ஆசிய மக மகளிர் பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் பட்டம் வென்ற அணி வந்து நம்ம இந்தியா தான். எவ்வளோ வித்தியாசத்தில் அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இறுதிப் போட்டியில் தாய்லாந்தை மூணுக்கு ரெண்டு என்ற புள்ளி கணக்கில் வீழ்த்தி ஆசிய பேட்மிண்டன் அணிகள் சாம்பியன் பட்டத்தை முதல் முறையாக கைப்பற்றிய வரலாற்றை படைத்தன இந்திய மகளிர் அணி. பி வி சிந்து தலைமையில் இந்திய மகளிர் அணியினர் இப்போட்டியில் பங்கேற்றனர். யார் தலைமையில் பங்கேற்றனர் கேட்பாங்க. பி வி சிந்து தலைமையில். முப்பத்தி நாலு, வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள ஐந்து லட்ச குடும்பங்கள் இரண்டு ஆண்டுகளில் மீட்டெடுக்க தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ள திட்டத்தின் பெயர் என்ன?
இதுக்கு தான் நம்ம தமிழக பட்ஜெட்டுன்னு சொல்லி நம்ம தனியாக பார்த்துருந்தோம். அதுலேயே நம்ம தனித்தனியாக வந்து எது எதுக்கு எந்தெந்த திட்டம்னு பார்த்தோம். இது வந்து கிளியராக பாருங்கள். வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள அஞ்சு லட்சம் குடும்பங்கள், சரிங்களா, ரெண்டு ஆண்டில் மீட்டெடுக்க தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ள திட்டத்தின் பெயர் என்ன? முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம். முப்பத்தி ஐந்து, தமிழக அரசின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு நிதிநிலை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ள தொல்குடி திட்டம் எதனுடன் தொடர்புடையதுன்னு கேட்டிருக்காங்க. பழங்குடியினரோட நலனுக்காக, பழங்குடியினர் நலனுக்காக வந்து இந்த தொல்குடியில் திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. முப்பத்தி ஆறாவது கேள்வி, இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கு நினைவு மண்டபம் எங்கு திறக்கப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா, எங்கே அப்படின்னா செங்கல்பட்டுல இருக்கிற அச்சரப்பாக்கத்தில். சரிங்களா, இதோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். சமீபத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட உருவச்சிலை மற்றும் நினைவு சின்னங்கள் என்னென்ன அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். மு வரதராஜனார் அவரோட உருவச்சிலை வந்து ராணிப்பேட்டையில் வந்து திறந்து வைத்தார். அண்ணல் தங்கோ அவரோட உருவச்சிலை வந்து வேலூர் மாவட்டத்தில் வந்து அவர் வந்து திறந்து வைத்தார். சரிங்களா, வந்து பாருங்கள், பெரும்பிடுகு முத்தரையர் மணிமண்டபம் வந்து திருச்சியில் வந்து திறந்து வைத்தார்கள். சர் ஏ டி பன்னீர்செல்வம் அவர்களுடைய மணிமண்டபம் வந்து திருச்சியில் வந்து திறந்து வச்சாங்க. எம் கே தியாகராஜ் பாகவதரோட மணிமண்டபம் வந்து திருச்சியில் இருக்குது. ஸோ அதையும் வந்து இவர் தான் ஓப்பன் பண்ணி வச்சாங்க. முப்பத்தி ஏழு, டி டி ஃபிஃப்டி எனும் நாட்டின் மிக நீளமான ரயில்வே சுரங்கப்பாதை எங்கு பிரதமர் மோடியால் திறந்து வைக்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீரில். சரிங்களா, டி ஃபிஃப்டிங்கிற நாட்டின் மிக நீளமான ரயில்வே சுரங்கப்பாதை எங்கு அமைந்துள்ளதுன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர். யார் வந்து திறந்து வைத்தார்? பிரதமர் மோடி அவர்கள். எப்போ? இருபது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அது வந்து எவ்வளோ நீளம் இருக்குது? பன்னிரெண்டு புள்ளி எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் நீளமுடையது அந்த பாலம். சரிங்களா, சுரங்க சாரி அந்த சுரங்கப்பாதை ரயில்வே சுரங்கப்பாதை வந்து எவ்வளோ நீளமுடையது? பன்னிரெண்டு புள்ளி எழுபத்தி ஏழு கிலோமீட்டர். முப்பத்தி எட்டு, நான் முதல்வன் ஒலிம்பியாட் திட்டம் பயன்பெறும் மாணவ மாணவிகள் யார்? நான் முதல்வன் ஒலிம்பியாட் திட்டம் பயன்பெறும் மாணவ மாணவிகள் யார் அப்படின்னா ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவியர் தான். திறன் பரிசோதிப்பு திட்டம். சரிங்களா. முப்பத்தி ஒன்பது, ஆசியாவின் மிகப்பெரிய விமான கண்காட்சி எங்கு நடைபெற்றது? ஆசியாவின் மிகப்பெரிய விமான கண்காட்சி எங்கு நடைபெற்றது அப்படின்னா சிங்கப்பூரில். நாற்பதாவது கேள்வி, தமிழக வேளாண் நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ள மருதம் பூங்கா எங்கே அமைய உள்ளதுன்னா தஞ்சாவூரில். சரிங்களா. சூரிய தோட்டம் தேனி முனையம் வந்து கன்னியாகுமரியில் அமைய உள்ளது. சரிங்களா, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. மருதம் பூங்கா எங்கே அமைய உள்ளது? தஞ்சாவூர். அதே வந்து சூரிய தோட்டம் மற்றும் தேனி முனையம் வந்து கன்னியாகுமரியில் அமைய உள்ளது. அதுவும் வந்து கேட்பாங்க. நாற்பத்தி ஒன்று, காமராஜர் ஆட்சி காலத்தில் மதிய உணவு திட்டத்தை வடிவமைத்த கல்வி அதிகாரி யார் அப்படின்னா நே து சுந்தர வடிவேல் அவர்கள்.
நாற்பத்தி ரெண்டு, ககன்யான் திட்டத்திற்காக தேர்வு செய்யப்பட்டுள்ள இந்திய விண்வெளி வீரர்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்குறாங்க. சரிங்களா? ககன்யான் திட்டத்துக்காக தேர்வு செய்யப்பட்டுள்ள இந்திய விண்வெளி வீரர்களின் எண்ணிக்கை எத்தனை பேர்? நான்கு பேர். யார் யார் அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் இந்தியாவின் ககன்யான் திட்டத்துக்காக நான்கு இந்திய விண்வெளி வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். யார் யாருன்னா பிரசாந்த் பாலகிருஷ்ணன் நாயர் கேரளா, அங்கத் பிரதாப் உத்தரப்பிரதேசம், அஜித் கிருஷ்ணன் தமிழ்நாடு, சுபான்ஷி சுக்லா உத்தரப்பிரதேசம். இவங்க நாலு பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்திய விண்வெளி வீரர்களாக சரி விண்வெளி வீரர்களாக வந்து ககன்யான் திட்டத்துக்காக வந்து ச திட்டத்திற்காக வந்து தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். நாற்பத்தி மூணு, குலசேகரப்பட்டினத்தில் ரூபாய் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு கோடி மதிப்பிலான ராக்கெட் ஏவுதளத்திற்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டிய நாள் வந்து இருபத்தி எட்டு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரன்பட்டியில் இருக்கிற ராக்கெட் ஏவுதளத்துக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டிய நாள் வந்து இருபத்தி எட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். எவ்வளோ கோடி மதிப்பில்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு கோடி மதிப்பிலான ராக்கெட் ஏவுதளம். இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். இஸ்ரோ சார்பில் குலசேகரன்பட்டினத்தில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் அமையவுள்ள புதிய ராக்கெட் ஏவுதளத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. சிறிய செயற்கைக்கோள்களை ஏவுவதற்காக. சரிங்களா? உலக தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் இது அமைய உள்ளது. அடுத்து வந்து பாருங்கள், நாற்பத்தி நாலாவது கேள்வி. வாக்களித்த வாக்காளரை அடையாளம் காண்பதற்கான அடர் ஊதா நிற அழியாத மை எந்த வேதிப்பொருட்களால் ஆனதுன்னு கேட்குறாங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி. சில்வர் நைட்ரேட் வேதிப்பொருட்களால் ஆனது. நம்ம கையில் மை வைக்கிறாங்களா ஓட்டு போட்டதுக்கப்புறம் அந்த மை வந்து எந்த வேதிப்பொருளால் ஆனது? Silver nitrate. நாற்பத்தி ஐந்து, சமீபத்தில் மறைந்த மூத்த வழக்கறிஞர் பாலி நாரிமன் அவர்களுக்கு பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்ட ஆண்டு எப்போ? ரெண்டாயிரத்தி ஏழில். சரிங்களா? இவருக்கு வந்து பத்ம பூஷன் எப்போ கொடுத்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில். யார்? பாலி நாரிமனுக்கு வந்து பத்ம விபூஷன் விருது வந்து வழங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஏழு. பத்ம பூஷன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில். நாற்பத்தி ஆறு, நிதி ஆயோக் பரிந்துரையில் இந்தியாவின் மக்கள் தொகையில் எந்த ஆண்டில் பத்தொன்பது புள்ளி ஐந்து சதவீதம் பேர் முதியோர்களாக இருப்பார்கள் என கூறியுள்ளதுன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பதில். சரிங்களா? ரெண்டாயிரத்தி ஐம்பதுலேருந்து பார்த்துட்டிங்கன்னா நிதி ஆயோ ஆயோக் பரிந்துரையில் இந்தியாவின் மக்கள் தொகையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பத்தொன்பது புள்ளி ஐம்பது சதவீதம் வந்து முதியோர்களாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நாற்பத்தி எட்டாவது கேள்வி சாரி நாற்பத்தி ஏழு, நிலவில் வர்த்தக ரீதியில் தரையிறக்கப்பட்டுள்ள முதல் ஆய்வுக் களமான ஒடிசியஸ் எந்த நாட்டைச் சேர்ந்தது? அமெரிக்கா. இந்த பெயர்கள் எல்லாமே ரொம்ப முக்கியம். நாற்பத்தி எட்டு, பாகிஸ்தான் பஞ்சாப் மாகாணத்தில் முதல் பெண் முதல்வராக பொறுப்பேற்று கொண்டவர் யார்? பாகிஸ்தான் பஞ்சாப் மாகாணத்தில் வந்து முதல் பெண் முதல்வராக பொறுப்பேற்று கொண்டவர் யார்?
மரியம் நவாஸ். நாற்பத்தி ஒன்பது, கேன்ஸ் திரைப்பட விழாவில் சிறந்த ஒளிப்பதிவாளருக்கான பியர் ஆஜென்யூ விருது பெற்ற முதல் இந்தியர் யாருன்னா சந்தோஷ் சிவன். சரிங்களா? எந்த திரைப்பட விழாவில்னா கேன்ஸ் திரைப்பட விழாவில் வந்து சிறந்த ஒளிப்பதிவாளருக்கான விருது பியர் ஆஞ்சென்யூ விருது வந்து பெற்ற இந்தியர் யார்? சந்தோஷ் சிவன். ஐம்பதாவது கேள்வி வந்து பாருங்கள். அம்ரித் பாரத் ரயில் நிலையங்கள் திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் எத்தனை ரயில் நிலையங்கள் நவீனமயமாக்கப்பட உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. முப்பத்தி நாலு. சரிங்களா? அம்ரித் பாரத் ரயில் நிலையம் திட்டத்தின் கீழே வந்து தமிழகத்தில் வந்து எத்தனை ரயில் நிலையங்க ரயில் நிலையங்கள் நவீனமயமாக்கப்பட உள்ளது? முப்பத்தி நாலு. இதோட இம்ப்ரா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். அம்ரித் பாரத் ரயில் நிலையங்கள் திட்டத்தின் கீழே வந்து தமிழகத்தில் முப்பத்தி நாலு ரயில் நிலையங்கள் வந்து உள்பட ஐநூற்றி ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு ரயில் நிலையங்களை நவீனமயமாக்கும் திட்டத்திற்கு பிரதமர் மோடி அவர்கள் இருபத்தி ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து தொடங்கி வைத்தார். ஐம்பத்தி ஒன்று, லோக்பால் அமைப்பின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? லோக்பால் அமைப்பின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஏஎம் கான்வில்கர். ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, எந்த மாநிலத்தின் மாநில பழமாக காஜி நேமு, அதாவது எலுமிச்சை அறிவிக்கப்பட்டுள்ளதுன்னு கேட்குறாங்க. ரொம்ப முக்கியம், நம்ம தெரிஞ்சே ஆகணும். எந்த மாநிலத்தின் மா எந்த மாநிலத்தின் மாநில பழமாக காஜி நேமு, எலுமிச்சையோட இன்னொரு நேம் காஜி நேமு அறிவிக்கப்பட்டுள்ளதுன்னா அசாம் மாநிலத்தோட மாநில பழமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐம்பத்தி மூணு, குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளத்திலிருந்து முதன் முறையாக விண்ணில் ஏவப்பட்ட சிறிய ரக ராக்கெட்டின் பெயர் என்ன? ரோஹிணி. ஆர்ஹெச் டூ ஹண்ட்ரட். சரிங்களா? R H two hundred. உங்களுக்கான கேள்வி வந்து பாருங்கள். சர்வதேச டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் அதிவேக சதம் அடித்த வீரர் யார்? சர்வதேச டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் வந்து அதிவேக சதம் அடித்த வீரர் யார்? ஆன்சர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மந்தோட ஃபுல் Current affairs வந்து பார்த்துட்டோம். எதையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எல்லாமே ரொம்ப முக்கியமான கேள்விகள். சரிங்களா? இதே மாதிரி தான் ஜனவரி மந்த்துக்கும் நம்ம ஃபுல்லாக போட்டிருக்கோம். ஸோ அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, நான் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you.